வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு மீனாட்சி நிமிர்ந்து பார்க்கிறாள். இந்த கதையை எழுதியவர் திரு சு. சமுத்திரமையா அவர்கள். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். வசந்தா மீனாட்சியை அடித்தபோது தடியோசையும் அடித்தவளின் உருமலும் தான் கேட்டதை தவிர அடிப்பட்டவள் அலட்டிக் கொள்ளவே இல்லை. மீனாட்சி இரு முழங்கால்களையும் செங்குத்தாக வைத்துக்கொண்டு அவற்றுக்குள் நெருப்பு கோழி மாதிரி தலையை புதைத்து கொண்டு இருந்ததால் வசந்தாவிற்கு அவளை அடிப்பது எளிதாக இருந்தது. உள்ளே சாப்பிட்டு கொண்டிருந்த அவள் தந்தை சாமிநாதன் எச்சரிக்கையோடு, ஏய் நிறுத்து நிறுத்து என்று கத்திக்கொண்டே துள்ளியோடி வந்தார். மகளை கோபமாக பற்றி வேகமாக இழுத்தார். பல்லை உடைச்சிடுவேன் கழுத, அவன்னா உங்க எல்லாருக்குமே இளக்காரம். அத்தை என்கிற மரியாதை கூட நீ கொடுக்க வேண்டாம். வயசுல பெரியவள் என்கிற அனுதாபமாவது வேண்டாமா கழுத? வசந்தா சீறினாள். அவள் எதுக்கு என் பேனாவை எடுத்து பல் குத்தணும்? நிப்பு உடைஞ்சு போச்சு, இன்னைக்கு டெஸ்ட்டு. தடிச்சி, ராட்சசி, பேய், மடச்சி, அறிவு கெட்ட பரம்பரை. சாமிநாதன் கடைசி வார்த்தையை கேட்டதும் எச்சரிக்கையோடு மகளை ஓங்கி அடித்தார். அப்படி அடிக்கும்போது கையில் ஒட்டி கொண்டிருந்த பருக்கை மீனாட்சியின் தலையில் போய் அமர்ந்தது. வசந்தாவின் அக்கா விமலா மீனாட்சியின் அருகில் போய் அந்த பருக்கையை எடுத்துவிட்டு அவள் தலையை கோதிவிட்டாள். அவளிடம் இவள் அவ்வளவு அனுதாபம் கொண்டிருக்கிறாளாம். இவள்தான் சற்று நேரத்திற்கு முன்பு தங்கையிடம், பாரடி உன் பேனா நிப்ப வச்சு அத்தை பல் குத்துறா என்று தூண்டிவிட்டவள். இப்போது அப்பாவின் கோபத்தை பார்த்ததும் தன்குட்டு அம்பலமாகாமல் இருப்பதற்காக அத்தைக்காரியிடம் அனுதாபம் கொண்டவள் போலும் தங்கையின் வன்முறையை அங்கீகரிக்காதவள் போலும் பாவலா செய்தாள். அதுவரை சமையலறைக்குள் நின்று கொண்டிருந்த அம்மாக்காரி, நிறுத்துங்க நிறுத்துங்க, எதுக்காக வசந்தாவை அடிக்கிறீங்க என்று சொல்லிக்கொண்டே வந்தாள். பிள்ளைங்களை வளர்க்குற லட்சணமாடி இது. மீனாட்சியை பத்தி நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டும் அவளை இவள் அடிக்கிறான்னா அதுக்கு நீ கொடுக்கிற செல்லம்தான் காரணம். உங்க தங்கச்சிய நீங்க தான் மெச்சிக்கணும். பேனாவை எடுத்தா பல்லு குத்துறது சரி, உடைச்சிட்டா அதுக்காக அவள் தலையை உடைக்கணுமா? ரெண்டு திட்டு திட்டிட்டு விட வேண்டியது தானே என்று கத்தினார் சாமிநாதன். மீனாட்சி இப்போதும் தலை குனிந்தபடியே உட்கார்ந்திருந்தாள். அவளுக்கு இப்போது 30 வயது இருக்கும். அவளுக்கு மூளை கோளாறு என்று சொல்ல முடியாது. ஆனால் பார்ப்பதற்கு பித்து பிடித்தவள் மாதிரி இருப்பாள். ஒரு இடத்தில் உட்கார்ந்தால் முழங்காலில் தலையை புதைத்து கொண்டு யோகி மாதிரி மணிக்கணக்கில் இருப்பாள். எவருடனும் பேச மாட்டாள். எப்போதும் ஏகாந்தமான தனிமை. ஆகாயத்தை துழாவுவது போன்றோ அல்லது பூமியை குடைவது போன்றோ பார்வை இருக்கும்.
பெரியவர்களிடம் அனுதாபத்தையும் குழந்தைகளிடம் அழுகையையும் தோற்றுவிக்கும் தோற்றம். அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்கள் அடம்பிடிக்கும் குழந்தைகளை அடக்குவதற்காக பூச்சாண்டி என்பதற்கு பதிலாக மீனாட்சி என்பார்கள். இவ்வளவுக்கும் மீனாட்சி கோபப்பட்டு எவரும் பார்த்ததில்லை. எப்போதாவது எந்த குழந்தையாவது ஆசையுடன் பார்த்து வா என்று சொல்லி கையை நீட்டுவாள். சில சமயம் பசிக்குது என்று அம்மாவிடம் சொல்லுவாள். சத்தம் வருகிற திக்கில் முகத்தை திருப்புவாளை தவிர அலட்டி கொள்ள மாட்டாள். கிணற்றில் தண்ணீர் இழுக்க சொன்னால் போதும் என்று சொல்வது வரைக்கும் அல்லது கிணற்று நீர் வற்றுவது வரைக்கும் நீர் பிடித்து கொண்டு இருப்பாள். வீட்டை துடை என்றால் நிறுத்து என்று சொல்வது வரைக்கும் தரையே உடைந்தாலும் சரி துடைத்து கொண்டிருப்பாள். அன்னையும் தந்தையும் ஒருவர் பின் ஒருவராக இறந்தனர். மூத்த அண்ணன் சாமிநாதன் சென்னையில் செக்ரட்டேரியட்டில் வேலை பார்த்து கொண்டு அங்கேயே செட்டிலானார். தம்பிமார்களும் அவர்களின் மனைவியரும் மீனாட்சியை மாடு மேய்ப்பதற்கு அனுப்புவதாகவும் அந்த வாயுள்ள பிராணிக்கு வயிறார உணவு கிடைக்கவில்லை என்பதையும் கேள்விப்பட்ட சுவாமிநாதன் ஊருக்கு போய் தங்கையை கூட்டிக் கொண்டு வந்துவிட்டார். இங்கேயும் அதே அவலம்தான். இன்னைக்கு மட்டுமல்லப்பா, தினமும் அத்தைய இவள் இப்படித்தான் அடிப்பா, அம்மாவும் பேசாம கையை கட்டிக்கிட்டு நிப்பா என்றாள் விமலா. சொல்லிவிட்டு அம்மாவை காட்டி கொடுத்த திருப்தியில் லயித்தாள். சுவாமிநாதனுக்கு இரத்த பாசம் சப்த நாளங்கள் எல்லாம் பரவி அலைமோதியது. தினமும் மீனாட்சி அடிபடுகிறாளா? தினமும் இவள் கையை கட்டிக்கொண்டு நிற்கிறாளா? ஏண்டி, நீ அடிக்கிறத பார்த்துக்கிட்டு தான் நிற்கிறியா? இல்ல நீயும் சேர்ந்து அடிக்கிறியா? உங்களுக்கு தான் பேச தெரியுங்கிற மாதிரி குதர்க்கமா பேசாதீங்க. இந்த 2 வருஷத்துல உங்க தங்கச்சிய கோபமா ஒரு தடவை தொட்டிருந்தா கூட என் கை அழுகி போயிடும். நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவள் தான். ஏமா மழுப்புற? முந்தா நாள் நீ கூட தான் அத்தைய திட்டுன. என்ன மாதிரி அவள் எதிர்த்து பேசல, இல்லனா என்னை அடிக்கிற மாதிரி அவளையும் அடிச்சிருப்ப என்று வசந்தா தெரிவித்ததும் சாமிநாதனுக்கு சுர்ரென்று கோபம் வந்தது. ஏண்டி, முந்தா நாள் அவளை எதுக்காக திட்டுன? முந்தா நாள் நம்ம சங்கருக்கு ஜுரம்னு டாக்டர் கிட்ட போயிருந்தேன். உங்க தங்கச்சியும் கூட வந்தா. திரும்பி வரும்போது வழியில நம்ம காமாட்சி பார்த்துட்டா. வீட்டுக்கு போன்னு சொல்லி இவள் கையில சாவி கொடுத்தேன். சரி, நான் காமாட்சியோட பேசிட்டு வீட்டுக்கு வரும்போது இவள் வெளியில நிக்கிறா, கையில சாவி இல்ல. சாவி எங்கன்னு கேட்டா பதில் இல்ல. பித்து பிடிச்சவ மாதிரி சாக்கடை குழாயையே பார்த்துட்டு நிக்கிறா. சாக்கடையில சாவிய போட்டியான்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்ல. கடைசியில சாக்கடைக்குள்ள கம்பு வச்சு பார்த்தோம், சாவி கிடந்தது. ஊரையே கூட்டி என் மானத்தை வாங்கிட்டா. சாமிநாதன் தங்கையை பார்த்தார். இப்போது மீனாட்சி தன் தலையை நிமிரவே இல்லை. அன்று சுவாமிநாதன் கேம்ப் போய்விட்டார். மனைவிக்காரி சங்கருடன் உறவினர் வீட்டுக்கு போயிருந்தாள். வசந்தாவின் பள்ளிக்கூடத்தில் ஏதோ விழா. சாயந்தரம் 6 மணி இருக்கும். விளக்கு ஏனோ எரியாமல் இருந்தது. மீனாட்சி வழக்கமான இடத்தில் வழக்கமான முறையில் உட்கார்ந்திருந்தாள்.
சாத்தியிருந்த வாசற்கதவை திறந்து கொண்டு கல்லூரிக்காரி விமலா வந்தாள். அவள் பின்னால் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஒரு வாலிபன் அவளுடன் வந்தான். அவன் அவளை விட 2 கிளாஸ் அதிகமாக படிப்பவனாக இருக்க வேண்டும், அல்லது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்க வேண்டும். சும்மா வாங்க, ஏன் நடுங்குறீங்க? நான் சொன்னேனே, அது இவள்தான், என் அத்தை, ஆபத்தில்லாத பைத்தியம் என்று சொல்லிக்கொண்டே விமலா அந்த வாலிபனின் கைகளை பிடித்தாள். இருவரும் உள்ளறைக்குள் போனார்கள். பயத்துடன் சிரிக்கும் சத்தம் கேட்டது. வளையலோசை கேட்டது. எனக்கு பயமா இருக்கு என்ற பல்லவியை மாறி மாறி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஏதோ ஒரு சத்தம். கையில் ஒரு பெட்ரூம் விளக்குடன் மீனாட்சி கோர சொரூபமாக நின்று கொண்டிருந்தாள். குபீரென விளக்கை எறிந்துவிட்டு பாய்ந்து உள்ளே வந்தாள். விமலாவை கட்டிலில் இருந்து தூக்கி நிறுத்தி கன்னத்திலும் பிடரியிலுமாக மாறி மாறி அடித்தாள். அந்த வாலிபன் மீனாட்சியின் கைகளை பிடித்து தடுக்க போனான். அவ்வளவுதான். மீனாட்சி அவன் சட்டை காலரை பிடித்து கொண்டு மூக்கிலேயே குத்தினாள். ஓங்கி ஒரு அறை கொடுத்து வாசலுக்கு வெளியே தள்ளிவிட்டு உள்ளே வந்தாள். விமலா ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருந்தாள். மீனாட்சி அவள் அருகில் வந்தாள். விமலாவின் கண்களை துடைத்தாள். அப்போது அவள் கண்களில் ஒருவித ஒளி மின்னியது. கருணை படம் எடுத்தது. ஒரே ஒரு வினாடிதான். மீனாட்சி மீண்டும் வழக்கமாக உட்காரும் இடத்தில் முழங்கால்களுக்குள் முகத்தை புதைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.